அல்லது குன்றாதிரா.
பாம்புடா, பாம்புடா, பாம்பு, பாம்பு,
டேய் டேய், எங்கடா தூக்குது?
தூக்குது தூக்குது. என் பாப்பாச்சி, என் சோக்கி.
டேய் எங்கடா தூக்குது?
அதோ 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 பாரு, தூக்குது.
என்னது இது?
அதாவது அதாவது
ஏய் எப்பா, இந்த ஆளு யாரும் இல்ல, பாப்பாட்டிட்டு வர வழியில தானம் இருந்தா அங்க ஒரு அங்க ஒரு மரம் இல்ல, அங்க படுத்து கிடக்குறான்.
ஆமா ஆமா தெரியும். ஆமா அடடா ஆமா
காக்கா குருவி கைது வச்சுக்குது. என் பாப்பாச்சி,
ஓ
பாம்பு.
என் சோக்கி, இந்த துணிக்கு தனியா.
ஓ, இது பேர் சுளுக்கியா?
ஆமா, எலி குத்திக்கிட்டு வாங்க
எதுக்கு இது உனக்கு?
ஆ எலி
காலையில சைடு
டேய், இத பார்த்தா உனக்கு சுளுக்க மாதிரி தெரியுதா? இத பார்த்தா சுளுக்கியா உனக்கு?
அப்படின்னா என்ன திரி சூழ அது எந்த சூழமோ இதால குத்துடா,
இது என்ன தெரியுமா? இதுதானே தம்பி திரிசூலம். ஆமா.
ஆமா
அந்த சின்ன கோலால குத்துடா, சென்டர்ல ஓடி போகுது எலி.
ஆமா ஓடி போவோம்.
இதால குத்துடா, சென்டர்ல குத்து, அந்தாண்ட ஒரு குத்து, இந்தாண்ட ஒரு குத்து.
ஆமா
டேய், என்னைய பார்த்தா பாம்பு போடுற மாதிரி தெரியுதா?
ஆமா
டேய், இத பார்த்து எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
ஓ யா
யாருக்கள் இதற்கு பெயர் தான் நல்ல பாம்பு.
ஆ எட்டாயிரம் பாம்பு எவன் வச்சா பாம்பு இது கடிக்குது.
யா
உடனே ஜீக்கத்தை அற்பட்டு போடா.
அதேதான்.
நம்ம சொந்த பணம் எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய்.
ஆமா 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 ஆமா
அதை கட்டி அந்த இன்ஜெக்ஷன் பண்ண உயிர் வந்தாலாச்சு, இல்ல போச்சு.
வராது, அது கடிச்சா வராது, உயிர் போயிடும்.
எது தெரியுமா நல்ல பாம்பு?
ஆமா அதான்
தண்ணியில பெய்யுத அது நல்ல பாம்பு. அது கடிக்குது, சுண்ணா போச்சு நல்ல
ஆமா ஆறிடும்.
தண்ணி எதுல மேய்த்த அப்படியே நில்லு.
தண்ணி பாம்பு.
ஏன் தம்பி, தண்ணியில மேயிற பாம்புக்கு என்ன பேர்ரா?
ஆ தண்ணி பாம்பு,
சாரப்பாம்பு.
தண்ணி பாம்பு.
தண்ணியில மேயிற பாம்பு என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு. தண்ணி பாம்புன்னு சொல்லிட்டா.
ஓ, தண்ணி பாம்பு. அவன்கிட்ட புடிச்சு
ஆனா ஊம்பு என் சொல்லிட்டு போயா.
அதேதான்.
தண்ணி பாம்புன்றான், அவத்தை பிடிச்சி நான் ஊம்பட்டான்.
ஆமா ஐயோவா
டேய், இங்க வா. இத பார்த்து எதுக்கு பயப்படுற நீ?
இது அவன் கடிக்குது.
கடிக்குதா? டேய், ஒரு மானிட ஜென்மத்தில் இருந்த பிறந்த மனிதனாகப்பட்டவன் தினமும் காட்டு வேலைக்கு சென்று காட்டு வேலை என்ன ஆயுதம் யூஸ் பண்ணுவான்?
ஆ ஆ ஆமா, ஏதோ மம்டி.
மம்முட்டி, கடப்பாறை, களைக்கட்டு இப்படி என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களை வைத்து வேலை செய்வாய்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ
வேலையெல்லாம் முடித்து விட்டு அந்த ஆயுதத்தை யாரோ ஒரு முழுகு புத்திலையோ இல்ல முள்ளு புதர்லயோ போட்டு வருவேன்.
ஆமா கரும்பு குத்துல போட்டு வருவேன். ஏன்னா பசி நேரம் பகல்ல கண்ணு விட மாட்டேன்.
ஆமா
ஆமா,
எடுத்து விடு, தண்ணி போகுது, நின்று போகுது.
ஆமா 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 ராம ஆமா பத்திரமா இருக்கட்டும்.
அதனால போயிருக்கணும். என்ன பசி அதை எப்படியோ மம்டி என்ன பண்றான், கரும்பு குத்துல போட்டு வீட்டுக்கு வரான்.
ஆமா
வீட்டுக்கு வர.
வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டிக்கு தெரியாத ஒரு போன்.
ரைட்.
ஏன் ராத்திரில கண்ணு மூக்கிடுவேன், ரவிக்கு பத்து மணிக்கு பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு ஒரு குவார்டர், அதுக்கு சைடிஸ் முட்டை
ஆ ஆமா ஆமா ஒரு கரெக்ட். ஆ ஆ
முட்டை.
சாப்பிட்டு படுத்திருக்கேன்.
ஆ
ஆ
ராத்திரி பத்து மணிக்கு வரேன்,
ஆ
ரைட்.
மோட்டர் எடுத்து விடுறேன்.
ஆ
காலையில எடுத்து விட்ட தண்ணி அந்த மடை ஏறட்டும் இல்லையோ, நம்ம அடுத்த மடைக்கு
ஆமா அமைதியா உக்காந்து பேசாத.
அடுத்த மடைக்கு வைக்கணும்
சிவபுராணம்
ஆ
அப்படின்னு போயிட்டு
விஷயத்தோட பாசணும் பேசணும்.
ஆ
நான் மாமிட்டிய தர நமக்கு என்ன
ரைட்.
ஆ
ஒயர் விட்டு விடு
அவன் ஏன் தொடங்குறான்? சரி விடு.
மம்டிக்கு போவோம். அதனால
ஆ
ஆ ஆமா
இந்த பாம்பு பத்துருக்கு.
படுத்திருக்கும்.
நான் தொடக்குள்ள காம்பா இல்ல நல்ல பாம்பா எப்படி எனக்கு தெரியும்?
ஆ ஆ பாம்பா
தெரியாது.
அப்ப கடிக்கத்தா
ஆமா
அப்படி என்று கேட்கிறாய். டேய், உன் மண்வெட்டி மேலில் இந்த சர்ப்பமாகப்பட்டது அமர்ந்திருக்கும். இந்த சர்ப்பம் என்ன தெரிவிக்கும்?
என்ன?
ஆனா கேடு கட்ட மானிடா, கொடிய விஷங்கோட்ட சர்ப்பம் நான் உன் மண்வெட்டி மேல் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ
என் கிட்டே வராதே, என்னை தீண்டினால் உன்னை தீண்டி விடுவேன். நான் தீண்டினால் நீ மாண்டு போய்விடுவாய் என்று புசு புசு புசுன்னு அறவ கொடுக்கும். ஏம்பா?
நான் போய் நல்ல பொத்தில நல்ல சிந்தனையில நான் போனாதானே எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆ கண்டிப்பா.
நானே தான் ராக்கெட் போட்டுட்டு ரெண்டு குவார்டர்ல போடுறேன் போதில அது பாம்பு தான் புசுக்குதுன்னு.
அதானே. ஆமா
நான் சாப்பிட்ட சைடிஸ் முட்டை அது பின்னால குசுக்குதுன்னு எப்படி தெரியும்?
ஆ ஆ தெரியாது.
டேய், அயனாக பிரம்மதேவனாக பட்டவன் உன் மண்டையில பாம்பு கடித்துதான் இறக்க வேணுமானால் நீ கோட்டே குடிக்காம போனாலும் சரிதான், அது சத்தம் போறது உன் காதுக்கும் கேட்காது, உன் கண்ணுக்கும் தெரியாது.
ஆ பிரம்மா எழுதிருப்பான். ஆ கேட்டுக்க.
அதே பிரம்மதேவன், அதே அயனாக பிரம்மதேவன்,
ஆ
நாய் மிதித்தால் கடிக்கும் அல்லது மிதித்தால் கடிக்கும்.
வாய் முர்ரா.
அதே பிரம்மதேவன் நீ இயற்கை மரணம் அடைய வேண்டும் என்றால் ஒரு கோட்டர் இருந்தா அதுக்கு மேல இருந்தா நாலு கோட்டர் கூட குடிச்சிட்டு போ.
ஆ
ஆமா
அந்த பாம்பு சத்தம் போறது உன் காது கேட்கும், உன் கண்ணுக்கும் தெரியும்.
அப்ப அப்ப நீ யாரு?
நான் பாம்பாட்டும் சோகி போடார,
அது அந்த கம்யூனிட்டிக்கு தெரியாது.
இது நியாயமான வார்த்தை சொல்லுது.
பாம்பு போடார,
ஏ அந்த ஆளுக்கு தெரியாது.
யார் என்று தெரியவில்லை.
ஆமா, நீ யாரு? நீ யாரு?
நான் யார் என்று குண்டோதிரா, யார் என்று தெரியுமா?
யாரு? ஆ
இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேத்திரம் படைத்த கைலாயத்தை ஆண்டு வரக்கூடிய என் பெயர் தான் பரமக்கடவுள்.
ஆமா ஆ பகவானி மாநாத மனுவாத மதியாக திரையாத மறைதந்த பிரம்மனாக போடாத மனுவுக்கு கூட்டமில்லாமாக குஞ்சர முகத்தோடாக பொன் குந்தளவு கண்டாக நந்தி மகனங்களாக நாட்டிய பெண்களாக வினையோடு உணை நாடு இது வேலை பணிவிட்டேன்.
நிறையான பிரம்மனான ஆன இரண்டான
ஏ ஈசனே சிவகாமினே
நேசரே
கைலங்கிரி வாசனை.
குண்டோதிரா, தெரியாமல்
நீ யார் என்று தெரியாமல் இவ்வளவு நேரம் உன்னை பாம்பாட்டி என்றும் சோகி என்றும் பிடாரன் என்றும்
ஆமா,
ஆமா
பல தூஷணமா பேசிவிட்டேன். மன்னிக்கப்படி கேட்டேன்
என் பாதத்தை அமர்ந்தபடியால் நீடோடைகளை வாழ்ந்திருப்பா எழுந்திருப்பா.
அருமை அருமை, ரொம்ப நன்றி.
குண்டோதிரா, ஏழை முதல் எறும்பு கடை எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஜீவ ஜந்துகளுக்கும் பணியளக்கக்கூடிய பரமக்கடவுள் என்று தெரிந்து கொண்டாய்.
சாமி. ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆகட்டும் சாமி.
அது மட்டும் இல்ல, டேய், இப்ப எத்தனை நேத்திரம் சொன்ன நானு?
ஆ இல்ல உனக்கா?
எத்தனை நேத்திரம் சொன்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, நேத்திரத்தை பற்றி சொல்ல வேண்டுமா?
எத்தனை நேத்திரம் சொன்ன? நான் இப்ப எத்தனைடா சொன்ன?
எத்தனை சொன்னா
இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேத்திரம்.
அம்மா தெரியாது.
இதுக்கு விளக்கம் தெரியாதா? டேய், என் உடம்புல இருக்கக்கூடிய பாம்புக்கு எத்தனை இருக்குது?
ஆ இது ஆயிரம் ஆ ஆமா ரெண்டாயிரம்.
ஆயிரம் ஜடாமுடி படைத்த ஆதிசேஷன் அவருக்கு எத்தனை நேத்திரம்? ரெண்டாயிரம் நேத்திரம்.
அம்மா உனக்கு மூணு.
எனக்கு எத்தனை நேத்திரம்? மூன்று.
ஆமா.
இதை தலை சிரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு.
கங்கைக்கு ரெண்டு.
என் இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நான் அமரக்கூடிய வாகனத்திற்கு
ஆமா. உமா பார்வதிக்கு ரெண்டு. அது உன்னுடைய வாகனம் ரிஷிப வாகனம், அதுக்கு ரெண்டு.
ஆமா, காலை வாங்கணும்.
மொத்தம் எத்தனை ஆச்சு?
ரெண்டாயிரத்தி
பத்தொன்பது நேத்திரம். புரிந்து கொண்டாயா?
அரை.
அது மட்டுமில்ல, டேய், ஒரு நாள் தினத்திலே கைலமலையை தேடி பிருகிரிசியாகப்பட்டவர் ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு?
எதற்காக வந்தார்? பிருகிரிசியாகப்பட்டவரோ என்னுடைய பக்தன், என்னை மட்டும்தான் வணங்குவார்.
ஆ ஆஹா ஆ
ஆமா
என் மனைவியாகிய பார்வதி என்றைக்கு வணங்கவில்லை.
ஓ பொம்னாட்டி சாமி பிடிக்காது,
ஆஹா
பிடிக்காதுப்பா.
ஆம்பளை சாமி மட்டும்தான் பிடிக்கும்.
ஆமா,
ஆமா, என்னை மட்டும் தினந்தோறும் வருவார், என்னை மட்டும் வணங்குவார், பார்வதியை வணங்க வணங்க மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது தினத்திலே பார்வதி ஒரு நாள் தினத்திலே, ஐயா பரமக்கடவுளே, தினந்தோறும் பரம வருகிறார், உங்களை மட்டும் படுகிறார், உங்களை மட்டும் வணங்குகிறார், என்னை மட்டும் வணங்காமல் செல்கிறானே ஏன் என்று கேட்டார்.
வருகிறார், ஆ ஆ ஆஹா ஆ ஆ விருப்பம்.
பார்வதா, அது அவங்களுடைய விருப்பம் அப்படி என்று தெரிவிக்க,
நியாயம்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா பரமக்கடவுளே, உங்கள் இடமாகத்தில் சரி வாதி கொடுத்தால் இன்றைக்கு எப்படி வணங்காம போற நானும் பார்க்கிறேன் அப்படின்னு தெரிவித்த உடனே அவன் பார்வதிக்கோ இடபாகத்தில் சரிபாதி கொடுத்தேன்.
பாக்குறேன். ம் ஓ
அப்படி கொடுத்த உடனேதான் அர்த்தநாரீசர்
விஸ்வத்துல பாத்தியா?
அர்த்தநாரீஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும்.
பாதியிட பாகம்
அத்தனாரீசர் என்று பேராமத்தை கொடுத்தேன்.
ஆமா
பிறகு ஓடி வந்தார். அத்தனாரீசராக இருந்த என்னை எப்படி ஒரு கரு வண்டாக உருவத்தை மாற்றி என் தொப்பல் கால் வழியாக குடைந்து வள வந்து சென்றார்.
ஆ மாற்றி அப்பயும் கும்பிடல.
அப்படி கும்பிடலடா.
ஆமா
பார்வதா பார்த்தது, அடா பிரிகரிசி, நீ தினந்தோறும் என் பதியாக வல்லவரை மட்டும் வணங்குகிறாயே, ஏன் என் அப்பனை மட்டும்தான் வணங்குவேன், உன்னை வணங்க மாட்டேன் அப்படி என்று தெரிவித்து, பிரிகரிசி, உன் உன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்தி நான் கொடுத்தது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ சோலை ஆ ஆமாம்
அப்படி என்றால் நீ கொடுத்ததென்றால் அந்த சக்தியை எனக்கு தேவையில்லை என்று உடம்பை சிலித்தான்.
ஆ ஆ
சிலித்த உடனே மாமிசம் எல்லாம் கலந்து விழுந்தது. ஓடி சென்று ஊன்று கோலாக நின்றேன்.
ஆ ஆ
ஐயா, நீங்க ஊன்று கோலாக நிக்கிறேன், நானா சாபத்தை கொடுத்தேன், ஊன்று கோலாக நிற்கிறீரே, இது நியாயமா அப்படி என்று கேட்க, பார்வதா, அவனுக்கு என்னை பிடித்திருக்கிறது, உனக்கு வேற யாரா பிடிக்கும், தங்களுடைய விருப்பம் தான், யாரார வணங்க வேண்டும் என்று அவர்களுடைய விருப்பம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமாம் ஆ ஆமா ஆ ஆமா.
இன்றைக்கு எதுக்கு வந்துக்கிறார்?
எதுக்கு?
ஏய், அந்த வல்லாள அந்த பார்வதிக்கு வண்ணமில்லாதனேய, வண்ணமில்லாதனேய, வண்ணமில்லாதனேய. குண்டோதிரா, நானா வந்து வெகு நேரமாகிவிட்டது, நலம் தெரியாம இருக்கக்கூடாது.
ஓ ஆமா.
என் மனைவியாகிய பார்வதி அழைத்தேன் என்று அதிசீக்கிரம்.
பார்வதி தத்பா.
அப்படி வா.